தற்போது மின்துறை அமைச்சர் தங்கமணி செய்தியாளர்களிடம் பேசி வருகிறார்.
என்று ஆணையிட்டிருந்தார்கள்.
நேரலையில் பார்க்கலாம்.
அந்த அடிப்படையில் நாங்களும் தேர்வு நடத்தி நேர்முக தேர்வெல்லாம் முடிந்ததுக்கு பின்னால் உயர்நீதிமன்றத்திலே சென்று ஸ்டே வாங்கியிருக்கின்றார்கள். நான் கடந்த 14ஆம் தேதி அன்றே விளக்கமாக சொன்னேன். சில தொழிற்சங்கங்கள் தவறான வழிகாட்டுதலின் வழியாக அதில் பணியாற்றிய அந்த அவர்களிடத்திலே பணியாற்றவர்கள் உயர்நீதிமன்றத்தில் சென்றிருக்கின்றார்கள். அந்த தேர்விலே கலந்து கொள்ளாதவர்கள், எக்ஸாமிலே கலந்து கொள்ளாதவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார்கள். இப்பொழுதும் நான் சொல்லுகின்றேன், தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் நாளைய தினமே அந்த வழக்கை வாபஸ் வாங்கினார்கள் என்று சொன்னால் அந்த 10,000 ரூபாய் இந்த வாரத்திலேயே அவர்களுக்கு பணி கொடுக்கப்படும். பணி கொடுக்கப்படாததற்கு அரசு காரணமல்ல, அந்த தொழிற்சங்கம் தான் காரணம். ஏனென்று சொன்னால் அங்கே அவர்களை தவறாக வழிநடத்தி அன்றைய தினம் உயர்நீதிமன்றத்திற்கு நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இப்பொழுது அதை வாபஸ் பெற்றுக்கொண்டார் என்று சொன்னால் இந்த வாரத்திற்குள்ளேயே 10,000 பேருக்கும் அந்த பணிகள் வழங்கப்படும். அதே போல் நாங்கள் ஏஇ ஏற்கனவே சொன்னதைப் போல 600 பேர் எடுக்க இருக்கின்றோம். அதே போல் ஐடிஐ படித்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் அது ஒரு 2900 பேர் எடுக்க இருக்கின்றோம். அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகியிருக்கின்றது. ஆக இதற்கு பின்னாலும் அவர்கள் ஏதாவது போராட்டம் நடத்தி கொண்டு பேச்சுவார்த்தைக்கு வர மறுக்கிறார் என்று சொன்னால் பத்திரிகை நண்பர்கள் நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது 50% பணியாக கம்மியாக இருக்கிற ஒரு படத்தில் ஏதாவது விபத்து ஏற்பட்டுவிடக்கூடாது. அதே போல் பொதுமக்கள் ஏதாவது மின்சாரம் தடைபட்டு விட்டது என்று சொன்னால் அதை உடனடியாக அந்த பணி மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற தனியாரை வைத்து உடனடியாக அந்த பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னதில் என்ன தவறு இருக்கின்றது? அதை அவங்க தவறாக எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அதனால் அந்த ஆணையை நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த தொழிற்சங்கம்லாம் இன்றைய தினம் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தியை பரப்பியிருக்கின்றார்கள். ஏதோ அதானிக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து கொண்டிருக்கின்றோம், இது தனியார் மயம் ஆக்குவதற்கு ஒரு முன்னோடியாக அவர்கள் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்று ஒரே ஒரு நிறுவனம் அவர்கள் சோலார் போட்டிருக்கிற ஒரே ஒரு நபர் மட்டும் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அதை வந்து அவர்கள் மட்டுமல்ல, பல்வேறு கம்பெனிகள் மின்சார வாரியத்தில் வந்து 40,000 ரூபாய் கட்டி யார் வேணாலும் ட்ரைனிங் எடுத்துக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அதில் ஒரு நபர் மட்டும் ட்ரைனிங் எடுக்கிறார். இந்த ஒரு நபருக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து தான் தனியார் மயமாக்கப் போகின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். பத்திரிகை நண்பர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது பொதுமக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். ஏதோ அரசு மேல் கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தனியார் மயம் தனியார் மயம் என்று ஒரு தவறான பிரச்சாரம் சொல்லுகின்றார்கள். நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், மின்சார வாரியம் எந்த சூழ்நிலும் ஒரு பிரிவு கூட தனியார் மயம் ஆக்கப்பட மாட்டாது என்பதை தெளிவுபட கொடுக்கணும். வெற்றி.
சார், இப்போ நம்ம ஹெட் ஆஃபீஸில் இருக்கிற துணை மின் நிலையமே பராமரிப்புக்கு தனியாருக்கு கொடுத்துருக்கோம்.
சரி சார், அதான் சார் சொன்னேன்.
அதுக்கும் ஆர்டர் கொடுத்துருக்கோம்.
இப்போ நாங்கள் போதிய வந்து தேவையான பணியாட்களை எடுப்பதற்கு தொழிற்சங்கங்கள் தன் நீதிமன்றத்தில் தடையாணை வாங்கியிருக்குது. பத்திரிகை நண்பர்கள் நீங்களே சொல்லுங்கள், தடையாணை வாங்கிட்டால் நாங்கள் எப்படி அந்த பணியை கொடுக்க முடியும்? ஸோ கேங்மேன் பணி அட்டன் பண்ணவங்க எனக்கு தினந்தோறும் ஒரு 10-50 பேர் ஃபோன் பண்ணுறாங்க. நான் அவங்ககிட்டயும் சொல்கிறேன், உங்கள் தொழிற்சங்க தலைவர்கிட்ட சொல்லி நீங்கள் அந்த கேஸை வித்ட்ரா பண்ணுங்கள், வித்தின் வீக்கில் நாங்கள் ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்கிறோம். அதை அவங்க மாற்றினா தானே நான் பண்ண முடியும். இப்போ நாங்கள் பண்ணாமல் நாங்கள் எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள்? கோர்ட்டில் ஸ்டே இருக்கும்போது நாங்கள் எப்படி போய் ஆர்டர் போட முடியும்? எப்படி நாங்கள் பண்ண முடியும்? அதுக்காக பணி வந்து வேலை செய்ய வேண்டாமா?
சார், 17 யூனியன் இருக்குல்லங்க சார்.
சார் இப்போ
இவங்களை வந்து தேர்தல் வச்சு ஒரு அங்கீகரிச்சு ஒரு 5 யூனியன் 6 யூனியன் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவங்க
இல்லை, அது இப்போ அவசரத்துக்கு ஆகிறதில்ல. ஏற்கனவே நான் முதலே சொல்லியிருக்கின்றேன், கடந்த முறை செட்டில்மெண்ட் பேசுகின்ற போது இது யாரும் இல்லாத அளவுக்கு திமுகவினுடைய தொழிற்சங்கம், இடது கம்யூனிஸ்டினுடைய தொழிற்சங்கம், அனைத்து தொழிற்சங்கங்களும் கையெழுத்திட்ட வரலாறு முதன் முதலாக இப்பொழுதுதான் நடந்தது. அதுக்கு பின்னால் நான் எப்பொழுது வேணாலும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றேன், எப்பொழுது வேணாலும் வாருங்கள் என்று தான் நான் சொல்லியிருக்கின்றேன். இன்றைய தினம் கூட ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். என் இடத்துல கேட்டிருக்கலாம், கேட்டிருந்தால் நான் அந்த உண்மையை சொல்லியிருப்பேன், அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தவறான யாரோ வழிகாட்டின்படி இன்றைய தினம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். நானும் இங்கே வந்து இப்பொழுது 2 மணி நேரமாக அமர்ந்து அவர்களை வர சொன்னேன், அவர்கள் வர மறுத்துவிட்டார்கள். ஆனால் பத்திரிகை நண்பர்களை சந்தித்து நாட்டு மக்களுக்கும் உண்மையை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் அந்த
சார் இப்போ
சார் 30,000 பேர் எடுக்கக்கூடிய அந்த முழு நோட்டிபிகேஷன் ரத்து பண்றீங்களா சார்? இப்போ
17ஆம் தேதி போட்டீங்க இல்லைங்களா
சார் 30,000 பேரே இல்லை, தவறான தகவலை சொல்கிறீங்க. அது அவங்க யாரோ சொல்கிறாங்கன்னு பத்திரிகை நண்பர்களை நீங்கள் நம்பிக்கிட்டீங்க. 30,000 பேரே கிடையாது. எந்தெந்த இடத்துல 50% பணியாளர் இப்போ நாங்கள் விட்டுருக்கிறத ஒரு 5-6 இடத்துல 20 பேர் 10 பேர் அப்படி தான் விட்டுருக்குறோம். இது ஏற்கனவே வந்து ஆட்கள் குறைவாக இருக்கிறப்ப கான்ட்ராக்ட் லேபர்ஸ் எப்படி சார் வர்றாங்க சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் எங்கிட்ட டேரெக்டாக கான்ட்ராக்ட் லேபர்ஸ் இருக்கிறாங்களா? நாங்கள் யாராவது ப்ரைவேட் கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது அவங்க அதை என்கேஜ் பண்ணி அவங்க பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. இபியில் எந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸும் கிடையாது. நாங்கள் யார் யாருக்கு டெண்டர் கொடுக்குறோமோ அவங்க மூலியமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அந்த நோட்டிபிகேஷன் எக்ஸாக்டா எவ்வளவு வேகன்சி சார் இருக்கும்? நீங்க அந்த போட்டிருக்க
நாங்கள் அந்த வேகன்சியே போடல. எந்தெந்த பகுதியில் வேகன்சி இருக்கோ ஒரு 10 பேர் 20 பேர் 1,80,00,000 ரூபாய்க்கு விட்டுருக்குறோம். அது ஒரு பெரிய தனியார் மயமாக்கப்படுறதா?
சார் இந்த தவறான தகவல் பரப்புறவர் மேல ஏதாவது
இப்போ அந்த
இல்லை, வாட்ஸ்அப்பில் அதை போட்டு போகிறாங்க.
வாட்ஸ்அப்ல நடவடிக்கை இல்லைங்க சார், நடவடிக்கை அந்த மாதிரி ஏதாவது
அதை பற்றி எங்களுக்கு வந்து நாங்கள் 200% நான் சொல்லிட்டேன், தனியார் மயமாக்க போகிறதில்ல. அதனால் அவங்க பொய் பிரச்சாரம் செய்கிறாங்க. அதை பற்றிலாம் மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்கு தான் நான் பத்திரிக்கையாளர்
இல்லை சார், அந்த பண்றவங்களை யாராவது நடவடிக்கை எடுக்கிறீங்களான்னு கேட்கிறேன் சார்.
இல்லை சார், அவங்க ஒரே ஒரு நபர் தனியார் அவங்களுடைய சேஃப்டிக்காக வந்து பயிற்சி எடுக்கிறாங்க. இது வந்து பல கம்பெனி எடுக்கிறாங்க.
வாட்ஸ்அப்ல தவறான தகவல் பரப்புற நபர் மீது இந்த மாதிரி நடவடிக்கை.
இல்லை, நாங்கள் அதெல்லாம் எடுக்கிற மக்களுக்கு தெரியப்படுத்திட்டா போதும். நாங்கள் அதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை
சார், அரசாங்கம் போடுறதுக்கு முன்னாடியே கலந்தாலோசிச்சு இது போட்டுக்கலாமே. இப்போ வந்து போராட்டம் நடத்தின பிறகு திரும்ப போறதா கேக்குறாங்க.
சார். இது ஏற்கனவே இப்போ நான் சொல்கிறது, இப்போ மழை காலம் வந்தது, ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன கேட்பீங்க? மின்சார வாரியம் சரியாக பணியாற்றல, ஏன் அதை வந்து இந்த உயிரிழப்பை தடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. மின்தடை ஏற்பட்டதுன்னா உடனே ஃபோன் பண்ணுறாங்க எல்லாரும். 5 நிமிஷம் மின் தடை ஏற்பட்டால் கூட மழை காலத்தில் உடனே எங்களுக்கு மின்சாரம் கொடுக்குறாங்க. அது பணியாளர் இருந்தால் தானே பண்ண முடியும். அது நாங்கள் அந்த நேரத்தில் ஒருத்தரை வச்சு பண்ணுறோம். அதை வந்து ரெகுலராக பண்ணுறது தான். இப்போ வந்து அதுக்கு எவ்வளோ சார்னு சொல்லி ஒரு 1,80,00,000 ரூபாயின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஆர்டர் போட்டதை அவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்கிட்டு பண்ணுறாங்க. நான் அதை வித்ரா வாங்கிக்கிறோம். அது ஒன்றும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வித்ரா வாங்கிக்கிறோம் நாங்கள்.
சார்
அதை கணக்கு போடுறதுல சப்டிவிஷன்
துணை மின் நிலையம் இல்லைங்க சார், டிஸ்ட்ரிபியூஷன் லைனில் இப்போ லைன் போயிட்டுருக்கு, ஏதாவது ஒரு கட் ஆயிடுச்சு, இல்லை மரம் இருக்குது, கட் பண்ணணும், இப்போ மழை காலமாக இருக்குது, ஏதாவது விபத்து ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் தடையில்லாத மின்சாரம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் அதை சொன்னோம். அதை நான் அன்றைக்கே 17ஆம் தேதியை தெளிவுபடுத்த சொன்னேன். அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பேச்சுவார்த்தை கூப்பிட்டோம், பேச்சுவார்த்தைக்கு வரல. எங்களுக்கு அதை பற்றி இல்லை, மக்களுக்கு இது உண்மையை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நான் உங்களை சந்திக்கிறேன்.
சார் இப்போ அந்த உத்தரவு வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ ஏற்கனவே இடங்கள் காலியாக தான் இருக்கும். அதை நிரப்ப என்ன பண்ண போறீங்க?
சார் அதுதான் சார் சொல்கிறேன். இப்போ அவங்க கோர்ட்டில் கேஸ் இருக்கிறது, தொழிற்சங்கம் வாபஸ் வாங்கினா இந்த வாரத்திலே 10,000 பேர் போடுறேன்னு சொல்கிறேன்ல, எங்கள் மேலே தப்பு இல்லை. தொழிற்சங்கங்கள் நாங்கள் ஏற்கனவே செலக்ட் பண்ணி 10,000 பேர்த்த ரெடியாக வச்சுக்கிறோம். முதல்ல 5,000 பேர் தான் எடுக்கிறேன்னு சொன்னால் வேகன்சி அதிகமாக இருக்கிறனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 10,000 பேர்த்த எடுக்க சொல்லியிருக்கின்றார். 10,000 பேர்த்துக்கு அவங்க நாளைக்கு கோர்ட்டில் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா நாங்கள் வெள்ளிக்கிழமைக்குள்ளே 10,000 பேர்த்துக்கு ஆர்டர் போடுறோம். நான் இதுக்கு மேலே என்ன சொல்லட்டும்? யார்கிட்ட தவறு இருக்குது, எங்கே தவறு இருக்குது சொல்லுங்கள்.
இல்லைங்க சார்.
எங்கள் மேலே தவறு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. நான் என்ன கேட்டீங்கன்னா பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
சார், இப்போ அந்த உத்தரவுலேயே சொன்னீங்கன்னா என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, மின்வாரியம் தரமான சேவை வழங்கணும், தடையற்ற மின்சாரம் வழங்கணும், அதனால தான் இதை போல் நாங்கள் அவுட் சோர்சிங்கில் எடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க வழக்கை வாபஸ் வாங்கலைன்னா நீங்கள் ஆட்களை போட நாட்கள் ஆகும். அது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க?
இல்லை சார், நான் தான் சொல்ல வாபஸ் வேணா இப்போ இந்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே போட்டுறேன், 1 வீக்கில் போட்டுறேன்னு சொல்கிறேன். எதுக்கு நாள் ஆகுது? நான் தான் உங்களை எல்லாத்துக்கு முன்னால் தான் சொல்கிறேன். கேஸ் வாபஸ் வாங்கினா வித்தின் 5 டேஸில் நான் வந்து 10,000 பேருக்கு ஆர்டர் எல்லாம் ரெடியாக இருக்குது. கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுங்க, ஆர்டர் மட்டும் போடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டே வச்சுருக்கிறாங்க. இவங்க போய் கேஸ் வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா நான் ஃப்ரைடேக்குள்ளே 10,000 பேர் போட்டுறேன். மாண்பு முதலமைச்சர் கையால் நான் ஒரு 10 பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுக்குறேன். அதுக்கு நீங்கள் எல்லா தொழிற்சங்கத்தையும் நீங்களே சொல்லுங்கள், வாபஸ் வாங்க சொல்லுங்கள். நான் 10,000 பேர்த்துக்கு இந்த வாரத்தில் 10,000 குடும்பம் பொழைக்கும். இந்த தொழிற்சங்க தலைவர்கள் தவறான வழிகாட்டுறதுனால தான் அந்த 10,000 குடும்பத்துக்கு வேலை கிடைக்காம இருக்குது.
அவங்க 10,000 பேர் அந்த கேஸை வாபஸ் வாங்காம இருக்கிறதுக்கு என்ன ரீசன் சார்?
சரி, இப்போ
என்ன ரீசன் நீங்க?
சார், அவங்க வந்து தேர்வில் கலந்து கொள்ளல. அவங்க அந்த தொழிற்சங்க தலைவர்களில் நிறையா பேர் என்கிட்ட வந்து அந்த தேர்வு வைக்கிறப்ப வந்து என்கிட்ட கேட்டாங்க, எங்களை வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸ் நீங்கள் அப்படியே எடுங்க. நாங்கள் எங்ககிட்ட எந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸும் கிடையாது. நாங்கள் ப்ரைவேட்டு கொடுக்குறோம், அவங்ககிட்ட வேலை செய்கிறாங்க. யார் கான்ட்ராக்ட் லேபர்ஸு, யார் சரியாக வேலை செய்கிறான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால் நாங்கள் வந்து பரீட்சை வைக்கிறோம், அதே மாதிரி ஃபிசிக்கல் டெஸ்ட் வைக்கிறோம், அதில் கலந்துக்குங்க. அதில் கலந்து யார் பாஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு பண்ணோம்னா கம்ப்ளீட் வீடியோ கவரேஜ் பண்ணிக்கிறோம். எந்த தவறு அதில் நான் முழு பொறுப்பு ஏற்றுக்கிறேன். எங்கேயாவது ஒரு தவறு நடந்ததுன்னா அது முழு பேற்றுக்கிறது. அவ்வளவும் வீடியோ கவரேஜ் பண்ணியிருக்கிறோம். எந்த இடத்துலையுமே அந்த தவறு நடக்கிறது வாய்ப்பே இல்லை. ஆனால் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் கலந்து கொள்ளாதவங்க நமக்கு வாய்ப்பு போயிடுச்சேன்னு சொல்லி கோர்ட்டில் போய் ஸ்டே போட்டுடுறாங்க. அது தொழிற்சங்க நான் என்கிட்ட ஒரு பல தடவை வந்தாங்க, நான் பல தடவை அவங்ககிட்ட சொன்னேன், இது வந்து நீங்கள் ஃபிசிக்கல் எங்களுக்கு தெரியாது யார் யார் கான்ட்ராக்ட் லேபர்ஸ், யார் கரெக்டாக வேலை பண்ணுவீங்க. ஏன்னா மின்சாரத்தில் வேலை செய்கிறாங்க, நாளைக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல. யார் நாளைக்கு நீங்கள் கண்டதை எடுத்துட்டீங்க பாருங்கள் இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி பப்ளிக்கும் கேட்பாங்க, பத்திரிகை நண்பர்களும் கேட்பாங்க. அதனால் நாங்கள் ஃபிசிக்கல் டெஸ்ட் வைக்கிறோம், எக்ஸாம் வைக்கிறோம், நீங்கள் வந்து கலந்துங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பல தடவை நான் பேச்சுவார்த்தை நடத்தினேன். ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு அப்படியே போடணும்னு சொல்லிட்டாங்க. கான்ட்ராக்ட் லேபர்ஸ் யார் யாருன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ அதனால் ஃபிசிக்கல் டெஸ்ட் வச்சோம். மொத்தம் 90,000 பேர் கலந்துட்டாங்க, 15,000 பேர் செலக்ட் ஆகிக்கிறாங்க. இப்போ 10,000 பேர் இந்நேரம் அவங்க கேஸ் இல்லாமல் இருந்தால் அந்த 15,000த்தையும் போட்டிருப்போம். 10,000 ஃபஸ்ட்டு போட்டிருப்போம். இந்த ஜனவரியில் 5,000 போடுற மாதிரி அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தால் போட்டிருப்போம். அவங்களால தான், தொழிற்சங்கத்தினால தான் 15,000 பேர்த்துக்கு வேலை கிடைக்க வேண்டியது நின்று போயிடுச்சு. அது அரசு.
சார், திமுக தலைவர் வந்து மின்சார வாரியத்துல தொடர்ந்து ஊழல் நடப்பதா குற்றம் சாட்டியிருக்காரு. ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இது சம்பந்தமான அறிக்கை தான்.
சார், நான் சொல்கிறது அவங்க எதாக இருந்தாலும் நான் தான் லாஸ்ட் டைமும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். எல்லா பத்திரிக்கைக்காரரும் ஒரு தடவை கேட்டீங்க, கோலில் சொன்னார். எதுவாக இருந்தாலும் விசாரணைக்கிட்டும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நான் எங்கள்கிட்ட வந்து நெஞ்சில் நேர்மை இருக்குது, நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம்.
சரி, இப்போ இந்த போஸ்டிங்லாம் போட
சார், ஏஇ 600 பேர், அசஸர் 1300 300 பேர், ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஒரு 500 பேர்னு இருக்கு.
சார், அதெல்லாம் அந்த ப்ராசஸ் இருக்குது. இப்போ வந்து ஐடி தான் நம்ம ஃபீல்டு அசிஸ்டன்ட் தான் உடனே தேவை
இல்லைங்க சார், அவங்களுக்கு அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணிட்டு எக்ஸாம் எழுதணும்
இல்லைங்க. அதுதான் அந்த கோவிட் காலம்னால நிறுத்துச்சு. இனிமேல் அதுக்கு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
இப்போ இந்த 15,000 பேர் போடாதனால நிறைய பாதிப்பு இருக்கு, பணிகள் செய்ய முடியாம இருக்கு.
அது காரணம் தொழிற்சங்கம் தான், எங்கள் அரசு மேலே காரணம் இல்லை, மின்சார வாரியம்.
அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க?
நான் தான் இப்போ சொல்கிறேன், நாளை காலையில் கேஸ் வாபஸ் வாங்க சொல்லுங்கள். 10,000 பேர் இந்த வாரத்துக்குள்ளே போடணும் சார்.
ஒருவேளை கேஸ் வாபஸ் வாங்கலைன்னா என்ன
வாபஸ் வாங்கினா தொடர்ந்து கேஸ் தான் நடத்தணும்.
வாங்காத போது.
அது எவ்வளோ டிலே ஆகுதுன்னு எங்களுக்கு எப்படி தெரியுங்க?
இல்ல மாற்று ஏற்பாடு அரசு என்ன பண்ண போறதா இருக்குது? ஏன்னா அது தனியார் மயம்.
மாற்று ஏற்பாடு தான் இப்போ வந்து இல்லைங்கிறதுக்காக நாங்கள் இந்த வேலையை பண்ணோம். அதுதான் நாங்கள் தனியார் மயமாக்குறோன்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. மாற்று ஏற்பாடு தான். இப்போ அவங்க இந்த 10,000 பேர் நமக்கு இல்லை, இப்போ மின்சாரத்தில் வந்து தொய்வு நடந்துடக்கூடாது, பணியில் தொய்வு நடந்துடக்கூடாது, விபத்து நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஏற்பாட்டை பண்ணோம். உடனே தவறாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து தனியார் மயமாக்குறாங்க. அதே மாதிரி தனியாருக்கு பயிற்சி கொடு, ஒரே ஒரு நபர் பயிற்சி எடுக்கிறார், தனியார் மயமாக்க முடியுமா? அதானியினுடைய ஆள், அவங்களுடைய சோலார் பிளான்ட் இருக்குது, அதில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக எங்களுக்கு ட்ரைனிங் சென்டர் எப்பவுமே இருக்குது. எல்லாரும் யார் வேணாலும் வரலாம். ஒரே ஒரு நபர் எடுக்கிறாரு, அதுக்காக அதானிக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க, இது பிரைவேட்டுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு ஒரு தவறான பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. பத்திரிக்கை பண்ணிங்களா ஒரே ஒரு நபர் இந்த ஆண்டு சேர்த்திருக்கிறாரு. யார் வந்தாலும் 40,000 ரூபாய் கட்டினா நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். ப்ரைவேட் அவங்கவுங்க நிறைய ப்ரைவேட் ஜென்ரேஷன் இருக்கிறாங்க, அதனால் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். அந்த அடிப்படையில் அதானி கம்பெனி, அதானி கூட இல்லை, அவங்களுடைய கான்ட்ராக்ட் கம்பெனி தான், அவினேஷன் கம்பெனின்னு ஒரு கம்பெனி, அதில் தான் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஸோ அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஏதோ ப்ரைவேட்டு கொடுத்து, நாங்கள் தான் தொடர்ந்து சொல்கிறோம். சிஎம் தொடர்ந்து சொல்கிறார், முதலமைச்சர் தொடர்ந்து சொல்கிறாரு, நாங்கள் ப்ரைவேட் ஆக்க. இது மட்டும் இல்லை, எந்த பொது நிறுவனமும் தனியார் மயம் ஆக்கப்பட மாட்டாது, அதில் உறுதியாக இருக்கிறோம் நாங்கள்.
இல்லை சார், இப்போ இவங்க இந்த போராட்டம் வாபஸ் வாங்கலை அப்படின்னா இப்போ நீங்களும் அந்த அரசாணை திரும்ப பெற்றுருவீங்க. அதான்.
சரி, இப்போ நாங்கள் இப்போ உங்கள் வீட்டு மாதிரியே சொல்லிட்டோம். இப்போ அவங்களுக்கு செய்தி போகும், அதுக்கப்புறம் அவங்க வாபஸ் வாங்கிவாங்க நம்பிக்கை இருக்கிறோம். வாங்கலாம், இப்போ அவங்க கோரிக்கை அதுதானே, இப்போ இதை வாபஸ் வாங்கணும் தானே அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் சொல்லிட்டேன், நான் அவங்களை பேச்சுவார்த்தை நடத்தி சுகமாக முடிக்கலாம்னு நினச்சேன், அவங்க ஏதோ மறுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல, அதனால் நான் உங்கள் மூலியமாக சொல்லிக்கிறேன். இது நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியணுங்கிறதுக்காக தான், எதிர்கட்சிகளுக்கு உண்மை தெரியணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். வேறு இது தனியார் மயமாக்குறதுக்காக எந்த சூழ்நிலையிலும் கிடையவே கிடையாது. ஒரு நபர் ட்ரைனிங் எடுத்ததை இவங்க வந்து அதானி கம்பெனிக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதனால் தனியார் மயமாக்குறாங்கன்னு சொல்கிறது தவறான தகவல். இது பத்திரிகையின் வாயிலாக நீங்கள் தான் மக்களுக்கு எடுத்து சொல்கிறவங்க, நீங்களே சொல்லுங்கள் உண்மை நிலைமை என்னென்னு. இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க இந்த 10,000 பேர் இல்லாத எப்படி சரி பண்ண போகிறீங்கன்னு, அதுக்காக சொன்னது தான். நமக்கு மனிதனுடைய உயிர் முக்கியமாக இல்லையா? அதே போல் மின்சார வாரியத்தில் வேலை செய்கிறவங்களுடைய உயிர் முக்கியம், பொதுமக்களுடைய உயிர் முக்கியம். அதை பாதுகாக்கணும்னு தான் நாங்கள் இந்த வேலையை பண்ணோம். அதை அவங்க தவறாக எடுத்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் இப்போ அதை வாபஸ் வாங்கிட்டோம். நாங்கள் அதை எப்படி மேனேஜ் பண்ணி எங்கேயாவது கொஞ்சம் எக்ஸஸ் இருக்கிறவங்களை கொண்டாந்து இங்கே போட்டு மேனேஜ் பண்ணி பண்ணுறோம். அவங்க கோர்ட்டில் கேஸ் முடிச்சு கொடுத்தாங்கன்னா இந்த வாரத்திலேயே நான் 10,000 பேருக்கு போஸ்டிங் போடுறோம்.